வணக்கம் நண்பர்களே. நம்பிக்கை ஒன்றே மனித வாழ்க்கைக்கு ஆதாரம். நம்பிக்கையை யார் மீதோ எதன் மீதோ வைக்கலாம். அப்படி வைக்கும் நம்பிக்கை ஒருவேளை நிறைவேறாமல் போகும்போது வாழ்க்கையே கசந்து போகும். அதன் விளைவால் நமக்குள் புதைந்திருக்கும் தனித்திறன்கள் மீது நம்பிக்கையின்றி வாழும் நிலையும் உருவாகும். அப்படித்தான் ஒரு பெரிய தோட்டத்தில் விதைக்கப்பட்ட சின்ன விதை ஒன்று சுற்றி இருந்த உயரமான மரங்கள், துடிப்பான மலர்கள் மற்றும் வலுவான புல் ஆகியவற்றை பார்த்தது. தன்னை முக்கியமற்றதாக நினைத்து அதனுடைய வளரும் திறன் மீது சந்தேகித்து சோர்ந்து போனது. முகம் வாடியிருந்த விதையின் நிலை அறிந்த ஒரு வயதான மரம், நீயும் என்னைப் போலவே ஒரு வலிமையான மரமாக வளரக்கூடியவன்னு சொன்னது. ஆனால் நான் ரொம்ப சின்னவன், பலவீனமானவன், சூரிய ஒளி அடையும் சக்தி கூட என்கிட்ட இல்லைன்னு விதை பதிலளித்தது. மரம் சிரித்துக்கொண்டே, உன் வலிமை உன்னுடைய அளவில் இல்லை, உன் வேரில் தான் இருக்குது. உன் வேர்களை ஆழமாகவும் வலுவாகவும் வளர்ப்பதில் கவனம் செலுத்து. சரியான நேரத்தில் நீ சூரிய ஒளியை அடைவாய். மரம் சொன்னதில் விதை கவனம் செலுத்த தொடங்கியது. வேர்களை ஆழமாக செலுத்தி ஊட்டச்சத்துக்களை உறிந்து மெதுவாக அது முளைக்கத் தொடங்கியது. வளரும்போது அது சின்னதாக இருந்தாலும் அடர்த்தியான மண் அதன் வழியாக எளிதில் வேர்களை ஊடுருவி செல்ல அனுமதித்ததை விதை உணர்ந்து தன் தனித்துவமான பலத்தை தெரிந்து கொண்டது. தோட்டத்தில் உள்ள மற்ற மரங்களுக்கு இணையாக உயர்ந்து நின்று தன்னம்பிக்கையோடு வலிமை மிக்க மரமாக மாறியது. நம்பிக்கை என்பது நமக்குள் இருந்து வருவது. முதலில் நம்பிக்கை மீது முழு நம்பிக்கை நாம் வைத்து நம் உள் வலிமையை வளர்ப்பதில் கவனம் செலுத்துவோம் என்றால் முழு திறனை பெற்று நினைத்த எதையும் அடையலாம். நம்பிக்கையே வாழ்க்கை.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று பைபிள் சொல்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.